வணக்கம் மாணவ செல்வங்களே. க.பொ.த உயர்தர பரீட்சையை எதிர்நோக்கி இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கான தமிழ் மொழியும் இலக்கியமும் சார்ந்த இவ்வருடம் அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்ற பாட அலகுகள் தொடர்பாக இக்காணொலியில் நாங்கள் நோக்குவோம். அந்த வகையிலே செய்யுள் சார்ந்த பகுதிகளில் இம்முறை எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு பாடலாக, ஒரு செய்யுளாக இளமை பாரார் என்ற பாடல் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வாரலம் சேரி என்ற பாடலும் இம்முறை அதிகம் எதிர்பார்க்கப்படுகிறது. அதைவிட விளையாடு ஆயமடு மற்றும் நகுதற்கனிறை என்ற புறநானூற்று பாடலும் படுமலை பொழிந்த ஆகிய ஐந்து பாடல்கள் செய்யுள் சார்ந்த பகுதிகளுக்குள்ளே இம்முறை அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்ற பாடல்களாக காணப்படுகின்றன. இவை முற்றுமுழுதாக எதிர்பார்ப்பு வினாக்களை தவிர இவை இவைதான் பரீட்சையில் எதிர்பா இடம்பெறலாம் என்பது கட்டாயமாக அல்ல. இவை ஒரு எதிர்பார்ப்பு வினாக்களே. இந்த வினாக்கள் இடம்பெறலாம் என்று அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த பகுதி குகப்படலம் சார்ந்த பகுதிகளிலே எதிர்பார்க்கக்கூடிய கட்டமைப்பு வினாக்கள். நாவாய்கள் பற்றிய வர்ணனை, குகனது கட்டளையை ஏற்று வந்த நாவாய்களின் வர்ணனை என்று சொல்லுவோம், அல்லது நாவாய்களின் தோற்றப்பொழிவு. அடுத்ததாக பரதனது படைகளை ஏற்றிச் செல்கின்ற போது ஒவ்வொரு படைகளும் எவ்வாறு யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை எவ்வாறு கங்கையாற்றை கடந்து சென்றது என்பது தொடர்பான அந்த கங்கையாற்றை கடந்த விதம் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது கங்கையாற்றை கடந்து சென்ற அந்த குகனது படையில் குகனது படகிலே சென்ற மங்கையரின் தோற்றம், பரதனது படையோடு வந்த மங்கையரது தோற்றப்பொழிவு. அடுத்ததாக குகன் தனது குகனுக்கு தனது தாய்மார்களை பரதன் அறிமுகம் செய்கின்ற பகுதி, கோசலை, கைகேயி, சுமித்திரை ஆகியவர்களை பரதன் குகனுக்கு அறிமுகம் செய்கின்ற பகுதி எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் பொதுவான ஒரு நோக்குடன் சுமத்திரன், பரதன், குகன் ஆகியோரது சிறப்புகள் இந்த முறை குகப்படலம் சார்ந்த பகுதிகளுக்குள்ளே கட்டமைப்பு வினாக்களாக எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து திருக்குறள் பகுதியுடைய முதலாவது அதிகாரமாக இருக்கின்ற அறிவுடைமை என்ற அதிகாரமும் குற்றம் கடிதல் என்ற அதிகாரமும், அதனைத் தொடர்ந்து சிற்றினம் சேராமை, தெரிந்து தெளிதல், தெரிந்து வினையாடல் ஆகிய ஐந்து அதிகாரங்கள் இம்முறை பரீட்சைக்கு எதிர் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு அதிகாரங்களாக காணப்படுகின்றன. இவற்றில் தெரிந்து வினையாடல், தெரிந்து தெளிதல், குற்றங்கடிதல் ஆகியன இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வதிகாரங்கள் ஐந்தும் அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்ற அதிகாரங்களை தவிர இவற்றிலிருந்துதான் பரீட்சைக்கு வரும் என்பது உறுதியானதல்ல. ஆகவே மாணவர்கள் இவ்வதிகாரங்களை அதிகளவிலும் ஏனைய அதிகாரங்களையும் தயார்படுத்திக் கொள்வது உங்களுக்குரிய கட்டாயம். கவிதைகள் சார்ந்த பகுதிகளிலே தொண்டு என்ற கவிதையும், அபூபக்கர் கவிதைகள், பாரதியார் என்ற பெயருடைய கவிதை, அடுத்ததாக காரணமாலை சார்ந்த பகுதிகளும் மணிமேகலை சார்ந்த விடயங்களை அதிகளவாக கவிதைகள் சார்ந்த பரப்பிலே அதிகம் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக சிறுகதைகள் சார்ந்த பகுதியில் கூத்து என்கின்ற சிறுகதை அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் தேர் சிறுகதை மிகவும் ஒரு அற்புதமான சிறுகதை, அதுவும் அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக தியாகம். அடுத்து நாடக பகுதியுள்ளே இரு துயரங்கள் என்ற நாடகம் இம்முறை பரீட்சையில் இடம்பெறலாம் என்று அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து கட்டுரைகள் சார்ந்த பகுதியிலே பார்க்கின்ற போது பிள்ளைகள் தமிழ் தொண்டு என்ற கட்டுரையும், சம்பாசனை ஒரு கலை என்கின்ற கட்டுரையும், அத்துடன் இலங்கை ஆற்றுப்படை அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இலக்கிய விமர்சனம் என்ற கட்டுரை பகுதிகள் அதிகம் எதிர்பார்க்கக்கூடியதாக உள்ளன. இலக்கிய வரலாறு சார்ந்த பகுதிகளிலே சங்கமருவிய காலம், சங்கமருவிய காலம் தொடர்பாக கட்டமைப்பு வினாக்களை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து பல்லவர் காலம், பல்லவர் காலத்தில் குறிப்பாக பக்திசாரா இலக்கியங்கள் தொடர்பாக அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். அத்துடன் நாயக்கர் காலம், தொடர்ந்து ஐரோப்பியர் காலம், சங்கமருவிய காலம், பல்லவர் காலம், நாயக்கர் காலம், ஐரோப்பியர் காலம் போன்ற தமிழ் இலக்கிய வரலாறு சார்ந்த காலப்பகுதிகள் அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் ஈழத்திலக்கிய வரலாற்றில் ஆரிய சக்கரவர்த்தி காலத்திற்கு பிற்பட்ட காலம், ஆரிய சக்கரவர்த்தி காலம், அதிலும் ஐரோப்பியர் காலமும் இம்முறை எதிர்பார்க்கப்படுகின்ற காலங்களாக காணப்படுகின்றது. இவை முற்றுமுழுதாக எதிர்பார்ப்பே தவிர இவைதான் இடம்பெறும் என்பது கட்டாயமானதல்ல. இவ்வாறாக இம்முறை எதிர்பார்க்கப்படுகின்ற அலகுகளை நாங்கள் பார்த்தோம். தொகுப்பு தமிழ் ஆசிரியர் சீனா நிசாந்தன், மண் புனித ஆனால் கல்லூரி. இவ்வலகுகளை அதிகமாக எதிர்பார்த்து கற்றல் நடவடிக்கையில் ஈடுபடுங்கள். உங்கள் அனைவருக்கும் சிறந்த பெறுபவர்கள் பெறுவதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஒவ்வொரு பாட அலகுகள் தொடர்பான தொடர்ந்து வரும் காணொளிகளில் இணைந்திருப்பதற்கு தமிழ் படிக்க ஆசை என்ற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.